வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் குளோபல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேரடிச்சு தான் காத்திருக்கு. பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரே நாளில் 30,000 விலை உயர்ந்து காணப்படுறது மட்டும் இல்லாமல் 1,00,000 அப்படிங்கிற பேரியரை உடைச்சிட்டு போகும்னு பல நிபுணர்கள் சொன்ன வேலையில் அதை உடைச்சிட்டு மேலே ஏறிடுச்சுங்க. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் இந்த வாரத்தில் எந்த நாட்களில் வேணாலும் வந்து கடுமையான சரிவாக மாறலாம். ஆனால் அதற்கு முன்னாடி எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்குங்கிறதா இப்போ வந்து மிகப்பெரிய கேள்வியாக பார்க்கப்படுது. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்றப்ப நம்ம மற்ற எதையுமே பார்க்க வேணாம், அதை மட்டும் பார்த்தாவே போதுங்கிற அளவுக்கு இப்போ வந்து தங்கத்தோட நிலைமை காணப்படுது. ஏன்னா அமெரிக்கா டாலர் சரிவில் காணப்பட்டாலும் உலக சந்தை படுமோசமான ஏற்றத்தில் காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் குளோபல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 111 ரூபாவாக காணப்படுற விலையில ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,11,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நமக்கு 1,04,000த்திலிருந்து 1,07,000 வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. இதே வேளையில் நீங்கள் தமிழ் குளோபல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24 தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 10,135 என்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுகிறது. நாம் யாரும் எதிர்பார்க்க கூடவில்லை இப்படி 10,000 தாண்டி உயரும் என்று. இதே வேளையில் 8 கிராமின் விலையானது 80,080 ரூபாயாக காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலையானது நமக்கு 1,00,000 தாண்டி விட்டது. இது நமக்கு ஒரே நாளில் 30,000 என்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்றால் பார்த்தால் கூட 8 கிராமின் விலையில் ஏற்றம் என்று பார்த்தால் 5,000த்திலிருந்து 6,000, சரிவு என்று பார்க்கும் பொழுது 2,000த்திலிருந்து 2,800 வரையே சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ள வேளையில் மீண்டும் நீங்கள் தமிழ் குளோபல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 கிராம் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,290 என்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுகிறது. இதே வேளையில் 22 கேரட்டின் 8 கிராமின் விலை என்று பார்த்தால் நாம் நேற்று தான் 72,000 பார்த்தோம், இன்று 74,320 என்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுகிறது. இப்போது நீங்கள் தங்க நகை கடைக்கு போய் சென்று தங்கமாக வாங்கும் பொழுது 8 கிராமின் விலை இப்பொழுது 74,320 காணப்படுவது. அங்கு செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு குறைந்தபட்சம் 81,000த்திலிருந்து அதிகபட்சமாக 84,000 வரை இருந்தால் மட்டுமே ஒரு சவரன் தங்க நகையாக வாங்க முடியும். அதே போல் நீங்கள் வாங்கும் டிசைனை பொறுத்து தங்கத்தின் விலையானது மாற்றம் பெறலாம் என்பதும் ஒரு அதிர்ச்சியாக இங்கு உள்ள வேளையில் இந்த அதிரடியான ஏற்றத்திற்கு நாடுகளுக்கிடையே சண்டை அல்லது பிரச்சனை வரும் பயம் அதிகரித்துள்ளது. இதனால் மக்கள் பாதுகாப்பான தங்கத்திற்கு வருகின்றன. ரஷ்யா யுக்ரைன் இடையான பிரச்சனை இதற்கு ஒரு உதாரணம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் அமெரிக்கா வட்டி விகிதங்களை முடிவு செய்வதில் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி அமெரிக்க வட்டி விகிதங்களில் சிக்கலை ஏற்படுத்தும் போது அவர்கள் வட்டி விகிதத்தை அப்படியே வைத்திருப்பார்கள். இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான ஏற்றத்திற்கு இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த புவிசார் அரசியலும் அபாயங்களும் இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது.